வணக்கம் தமிழ் மக்களே, UNLOCK BMS நிகழ்ச்சியில் நான் மாளவி உங்களுக்கு யோகா பயிற்சியாளராக பொறுப்பேற்றுள்ளேன்.
வணக்கம் தமிழ் மக்களே, நான் உலகநாயகி உங்களுக்கு உளவியல் ஆலோசகராக பொறுப்பேற்றுள்ளேன்.
வணக்கம் தமிழ் மக்களே, நான் துவாரகா உங்களுக்கு உணவியல் ஆலோசகராக பொறுப்பேற்றுள்ளேன்.
வணக்கம் தமிழ் மக்களே, அண்ணா BMA நிகழ்ச்சியில் நான் ஆரோக்கியதாஸ் உங்களுக்கு உடற்பயிற்சி ஆலோசகராக பொறுப்பேற்றுள்ளேன். அறிமுக நிகழ்ச்சியாக இன்று உடற்பயிற்சியின் அடிப்படை தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த காணொலியை தொடர்ந்து பாருங்கள். நாங்கள் ஒவ்வொருவரும் அடுத்ததாக உங்களை சந்திக்கிறோம். நிகழ்ச்சிக்கு செல்வோம்.
உடற்பயிற்சியின் முக்கியத்துவம். உடற்பயிற்சி என்பது நமது உடலுக்கு மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு முக்கியமானதாகும். இது நமக்கு உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், எதிர்கால நோய்களை தடுக்கும் மற்றும் பிற பலன்களை கொண்டுள்ளது. உடற்பயிற்சியின் பலன்கள் 5 தலைப்புகளில் பார்க்கலாம். உடல் ஆரோக்கியம். உடற்பயிற்சி இதய நோய்கள், நீரிழிவு, கொலஸ்ட்ரால் அளவுகோல் மற்றும் உயர் இரத்த அழுத்தம் ஆகியவற்றிற்கு எதிரான பாதுகாப்பை வழங்குகிறது. உடல் எடை கட்டுப்பாட்டை மேம்படுத்துவதற்கு உதவுகிறது. மேலும் எளிதாக எடை குறைய வழியையும் வழங்குகிறது. மன ஆரோக்கியம். உடற்பயிற்சி மன அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது மற்றும் மனநிலையை மேம்படுத்துகிறது. மனதில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும், தேவையற்ற குழப்பத்தை தவிர்த்து நல்ல மனநிலையை உருவாக்குகிறது. இயற்கையுடன் நெருக்கமாதல். பூங்காக்கள், சாலைகள், வயல்வெளிகளில் பயிற்சி செய்யும் போது மரம், செடிகள், பறவைகள், பிற உயிரினங்களை பார்க்கும்போது உடல் மற்றும் மனதிற்கு இயற்கையான தூண்டல்களை பெறுகிறது. உள்ளுணர்வு சக்தி பெறுதல். நாம் உணவுகளை எடுத்துக் கொள்ளும் போது அதிலிருந்து எவ்வாறு ஆற்றல்கள் கிடைக்கிறதோ அதேபோல உடற்பயிற்சி செய்யும் போதும் இயற்கையாகவே கிடைக்கிறது. உடலின் எலும்புகள் மற்றும் தசைகளின் பலத்தை அதிகரிக்கவும் உதவுகிறது. சமூகவியல் தொடர்புகள். மக்களோடு இணைந்து, குடும்பத்தோடு இணைந்து உடற்பயிற்சி மேற்கொள்ளும் போது சமூக நல்லிணக்கத்தை பெறலாம். குடும்ப ஒற்றுமைக்கு புரிதல்களை வளர்க்கிறது. உடற்பயிற்சி முறையாக தயாரிதல் முக்கியம். சில அடிப்படை தகவல்களை பார்க்கலாம். ஒருவருடைய உடற்பயிற்சி தேவைப்படும் வகை அல்லது பயிற்சிகள் அவரது வாய்ப்பு, தேர்வு, உடல் அம்சங்கள் அடிப்படையில் வழங்கப்படுகிறது. தகவல்களை சுருக்கமாகச் சொல்கிறேன். வாரத்திற்கு 3 முறை 30 முதல் 60 நிமிடங்கள் உடற்பயிற்சி அவசியம். உடற்பயிற்சிக்கு ஏற்ப உணவுகள் ஆரோக்கியமாக இருப்பது மிக அவசியமானது. செய்யும் பயிற்சிகளை நினைவில் வைத்து தொடர்ச்சியான படிநிலைகளில் செய்து வருவது சிறந்த ஆரோக்கியத்தை தரும். நீங்கள் உங்கள் உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க இயல்பான அல்லது உடல் அழுத்தம் இல்லாமல் உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளலாம். நடனம், ஓடுதல் போன்றும் இருக்கலாம். எல்லோரும் உடற்பயிற்சி செய்யுங்கள், ஆரோக்கியம் தரும் என்று காலம் காலமாக கூறுகிறோம். உடற்பயிற்சி செய்பவர்கள் எல்லோரும் ஆரோக்கியமாக உள்ளார்களா என்றால் ஆம் உள்ளார்கள் என்றே கூறுவேன். இது மேலோட்டமாக கூறவில்லை. சில ஆதாரங்களை உங்களுக்கு விளக்குகிறேன். அமெரிக்கன் ஹார்ட் அசோசியேஷன் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் வகையில் உடற்பயிற்சி மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை பல்வேறு ஆய்வுகளின் மூலம் நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆஹா உடற்பயிற்சி மூலமாக இதய நோய்கள், உச்ச அழுத்தம் மற்றும் உமிழ்நீரின் அளவை கட்டுப்படுத்தும் சாத்தியங்கள் குறித்து ஆராய்ந்து சாத்தியமான முடிவுகளை கூறியுள்ளது.
Centers for Disease Control and Prevention CDC சோகஸ்மேலி உடற்பயிற்சி நோய் எதிர்ப்பு சக்தியை பெருக்குகிறது என்றும் குறிப்பாக நடைப்பயிற்சி சிறந்தது என்று பரிந்துரைக்கிறது. இது வாரத்திற்கு 150 நிமிடங்கள் சராசரி உடற்பயிற்சி செய்ய வேண்டிய அவசியத்தை கூறுகிறது. நாட்டின் நெப்பிலான் ஆராய்ச்சி பல ஆய்வுகள் நீரிழிவு மற்றும் உடல் எடை குறைத்தல் போன்ற நோய்களை தடுக்கும் மதியில் உடற்பயிற்சி பயன்படுகிறது என்று கூறியுள்ளது. நார்மா நைஸ் கைட்லைன்ஸ் இங்கிலாந்தில் உள்ள நாட்டின் ஆரோக்கிய சேவையின் வழிகாட்டுதல்களில் உடற்பயிற்சி இதய நோய் மற்றும் நீரிழிவு நோய்களை தடுப்பதில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. World Health Organization WHO சோகஸ்மேரி WHO பரிந்துரைகள் உடற்பயிற்சி மற்றும் பயிற்சியின் நன்மைகள் குறித்து குறிப்பிட்டுள்ளது. மேலும் இது அனைத்து கட்டுப்பாடுகளிலும் எண்ணற்ற தீர்வுகளை வழங்குகிறது. உடற்பயிற்சி நன்மை என்றாலும் சிலர் தவிர்ப்பது பற்றியும் ஆலோசனை வழங்கப்படுகிறது. இந்த தகவல் பொதுவானது மற்றும் உங்கள் மருத்துவரின் ஆலோசனையை பெறுவது முக்கியம். 7 வகையாக பார்க்கலாம். 1. இதய நோய்கள். நாட்பட்ட இதய நோய்கள், coronary artery disease, heart failure, arrhythmias கொண்டவர்கள் தவிர்க்க வேண்டும். 2. ஆஸ்துமா மற்றும் மூச்சுத்திணறல். ஆஸ்துமா அல்லது மற்ற மூச்சுத்திணறல் பிரச்சனைகள் உள்ளவர்கள் உடற்பயிற்சியினால் மூச்சுத்திணறல் அல்லது மற்ற சிக்கல்கள் ஏற்படலாம். 3. அவசர நோய்கள், இன்ஃபெக்ஷியஸ் டிசீசஸ். உதாரணங்கள் காய்ச்சல், கோவிட், நடுக்கம், டியூபர்குலோசிஸ், இதர வைரஸ் நோய்கள் இருப்பவர்கள் பயிற்சியை தவிர்க்க வேண்டும். அவசர நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் உடற்பயிற்சியை தானாக நிறுத்த வேண்டும். இது மற்றவர்களுக்கு நோய் ஏற்படுத்தாமல் இருக்கவும் உடலை மீட்டெடுக்கவும் முக்கியமானது. 4. முதுகு மற்றும் உடலியல் காயங்கள். முதுகு, இடுப்பு அல்லது பிற உடல் பகுதிகளில் கடுமையான காயங்கள் அல்லது வேதனைகள் கொண்டவர்கள் உடற்பயிற்சி செய்ய வேண்டாம். 5. கர்ப்பிணிகள். கர்ப்பிணிகள் சில நேரங்களில் உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளலாம். ஆனால் சில முக்கியமான நிலைகள் உள்ளவர்கள் ஹைரிஸ்க் பிரெக்னன்சிஸ் உடற்பயிற்சி செய்ய வேண்டியதாக உள்ளார்கள். 6. நீண்டகால நோய்கள். இரத்த அழுத்தத்தின் உயர்வு, நீரிழிவு அல்லது கல்லீரல் மற்றும் சிறுநீரகம் பாதிக்கப்பட்ட நோயாளிகள் தவிர்க்க வேண்டும். 7. மனநிலை சிக்கல்கள். தீவிர மன அழுத்தம், எபிலெப்சி, நரம்பியல் குறைபாடு கொண்டவர்கள், ஹார்மோன் மாற்றமுள்ளவர்கள் தவிர்க்க வேண்டும். உடற்பயிற்சி செய்யும் நேரத்தை பற்றிய முன்னோட்டம் மற்றும் பயிற்சியின் போது என்ன செய்ய வேண்டும் என்பதற்கான வேண்டிய அடிப்படை குறிப்புகள் குறித்து விவரிக்கிறேன். உடற்பயிற்சிக்கு உகந்த நேரம். காலை, ஏர்லி மார்னிங் சோகஸ்மெலி. அதிகமாக செயல்படுவதற்கு காலையில் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். இது உங்களுக்கு மன உறுதியும் உற்சாகமும் தரும். மதியம், மிட் டே சோகஸ்மெலி. சிலர் மதிய உணவிற்கு பின்னர் சில நேரங்களில் உடற்பயிற்சி செய்வதை பிரிஃபர் செய்கிறார்கள். ஆனால் இதற்கான நேரம் உங்களின் ஓய்வு நேரத்தை பொறுத்து முடிவெடுப்பதாகும். மாலை, ஈவினிங் சோகஸ்மெலி. மாலை நேரத்தில் உடற்பயிற்சி செய்வது மிகவும் பொதுவாக உள்ளது. வேலைக்கு பிறகு மனம் மற்றும் உடல்நிலை கருத்தில் கொண்டு பயிற்சி இருக்கலாம். உணவுக்கு பிறகு உடற்பயிற்சிக்கு சிறந்த நேரம். இந்திய உணவு முறைப்படி பார்த்தலால் 1.5 முதல் 2 மணி நேரம் காத்திருக்கலாம். இதன் மூலம் உங்கள் உணவு முழுமையாக செரித்து உடற்பயிற்சிக்கு தயாராகிவிடும். பயிற்சியின் போது நீர் மற்றும் திரவங்களின் பங்கு பற்றி பார்க்கலாம். நீர். பயிற்சி செய்யும் போது நீர் பருகுவது மிகவும் முக்கியம். நீங்கள் அதிக பயிற்சி திறனை அடையவும் உடலுக்கு தேவையான ஈரப்பதத்தை பாதுகாக்கவும் உதவும். எளிய பழவகை ஜூஸ் அல்லது இளநீர் போன்றவை எடுக்கலாம். உடற்பயிற்சி பற்றி ஆலோசிப்பது மற்றும் உடற்பயிற்சியின் சாத்தியமான நன்மைகள் மற்றும் பாதிப்புகளை மதிப்பீடு செய்தோம்.
உங்கள் AI தமிழ் தொலைக்காட்சி வழங்கும் UNLOCK BMS நிகழ்ச்சி குறுகிய நேரத்தில் போதுமான தகவல்களை வழங்கி இருக்கிறது என்று நம்புகிறோம். மேலும் உடல், மனம், ஆன்மா விழிப்புணர்வு குறித்து அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளில் காணலாம். நன்றி, வணக்கம்.